சென்னை உயர் நீதிமன்றம் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய சூடு போட்டிருக்காங்க. அநியாய அக்கிரமத்துக்கு எவ்வளோ நாள் தான் பண்ண முடியும்? சரியான அடி கொடுத்துருக்காங்க, சரியான சூடு போட்டிருக்காங்க ஸ்டாலின். இனிமேலாச்சும் அவருக்கு வந்து இது வரணும், சொரணை வரணும். எதுக்கெடுத்தாலும் அப்பா பேர், ஊரில் இருக்கிறவன உங்கள் அப்பா தான் நாட்டில் இருந்தார், தகுதி இருக்கா உங்கள் அப்பாவுக்கு பேர் வைக்கிற அளவுக்கு? பெரிய தேச தியாகியா, தேசத்துக்காக உயிரை கொடுத்தாரா, ஜெயிலுக்கு போயிருக்காரா நாட்டுக்காக? பீ தீவிர பிரிவினைவாதி உங்கள் அப்பா, நாட்டை தனியாக துண்டு போடணும்னு தனி தமிழ்நாடு கேட்ட குரூப்பு நீங்கள். எவ்வளவு கேவலப்படுத்தியிருப்பீங்க இந்திய திருநாட்டை. சுதந்திரத்தை நதிக்கெல்லாம் கேலி கூத்தாக்கி கருப்பு கொடி கட்டி பிரிவினைவாதிகள் நீங்கள். உங்கள் பேரெல்லாம் வைக்கிறதுக்கு, அரசாங்க பேரில் வைக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும்? அதனால் இந்த அநியாயம் எவ்வளோ நாளைக்கு நடக்கும்? பஸ் ஸ்டாண்டு பூரா அவங்க அப்பா பேர், லைப்ரரி பூரா அவங்க அப்பா பேர், செலவு பண்ணுறது பூரா அரசாங்கம். அரசாங்கத்தை உங்கள் பாட்டனார் சொத்தா, முத்துவேலுடைய சொத்தா அரசாங்க பணமெல்லாம்? இல்லை கருணாநிதியோட சொத்தா? மனசாட்சி வேணாம். ஒரு முதலமைச்சராக இருந்தால் எதுக்கு தான் பேர் வைப்பீங்க? அடிச்சான் சுப்ரீம் ஹைகோர்ட். இனிமேல் எந்த அரசு திட்டத்திலும் மு முதலமைச்சர் பேரையோ முன்னாள் முதலமைச்சர், அவங்க அப்பா அதுக்கு தான் கொடுத்தான், முன்னாள் முதலமைச்சர் பேரையோ ஸ்டாலின் ஃபோட்டோவை எதையுமே போடக்கூடாதுன்னு உயர் நீதிமன்றம் சாட்டை அடி கொடுத்துருக்காங்க. இனிமேயாச்சும் திருந்துவீங்களா ஸ்டாலின்? ரொம்ப இதான விஷயம். அக்னியாய அக்கிரமத்துக்கு ஒரு அளவு வேணாமா? இது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி அக்கிரமம் ஒரு சில இடத்துல நடந்தது. இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள், நிதிஷ்குமார் பேரை போட்டு அரசு திட்டங்கள் பீகாரில் கொடுக்கறது இல்லை, மம்தா பானர்ஜி ஃபோட்டோவை போட்டு அரசு திட்டங்களை கொடுக்கறது இல்லை. அவங்களுக்கு தெரியுது நம்ம பாட்டன் சொத்து இல்லை, மேற்கு வங்காளம் நம்ம பாட்டன் சொத்து இல்லை, மக்களுடைய வரி பணத்துதுன்னு சொல்லி அவங்கெல்லாம் விளம்பரத்தை விரும்பலை. இவங்க மாயாவதி மட்டும்தான் இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கூட உங்களை மாதிரி ஃபோட்டோவெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிறல, கன்சிராம் ஃபோட்டோவெல்லாம் பெருசாக போடலை. நீங்கள் பண்ண அயோக்கியத்தனம். அதான் சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் எந்த அரசு இப்போ இதுலேயும் திட்டத்திலையும் முதல்வர் பேரோ முன்னாள் முதல்வர் பேரோ அவங்க ஃபோட்டோவோ போடக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்போ தான் இதே வந்திருக்கு சொரணையை அதிமுகவுக்கு சண்முகம் இப்போ தான் போட்டிருக்காரு வழக்கை போட்டாங்க. போட்ட உடனே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதில் மூணு பேருக்கு விதிவிலக்கு கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட். பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி, ஜனாதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவங்க ஃபோட்டோவை போட்டுக்கலாம், அதுவும் அக்கிரமம் இல்லை. இப்போ போடக்கூடாதுன்னா எல்லாரும் பேரும் போடக்கூடாது. அதுக்கப்புறம் மேனன் கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் தப்பு, அரசியல்வாதி எல்லை மீறக்கூடாது, மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணத்தில் எது செஞ்சாலும் அரசுன்னு பண்ணுங்க, ஃபோட்டோவை போடாதீங்க, இதை போடாதீங்க அப்படின்னாங்க. ஏன் ஜெயலலிதா போடலையே அம்மா உணவகம்னா? ஜெயலலிதா அம்மா உணவகம்னு போட்டாங்க, ஜெயலலிதா உணவகம்னு போடல. நீங்கள் அப்பா உணவகம்னு போட்டால் உங்களை நீங்கள் அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, நான் என்ன சொல்ல அப்பாவை சொல்கிறேங்களா? நீங்கள் ஸ்டாலின் இது இல்லை, உங்களுடன் ஸ்டாலின் என்னென்னமோ இது மாதிரி என்ன எல்லாத்துலேயும் இவர் தான். நாட்டுக்கு பெரிய தியாகம் செஞ்சவங்க இல்லை நீங்கள்லாம். எந்த அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் இறைவனால் ஒரு முடிவு வரும் இல்லை. அந்த சாட்டேடி அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை வழிகாட்டி இப்போ ஹைகோர்ட்டு போட்டிருக்காங்க, தலைமை நீதிபதி போட்டிருக்காங்க. உடனே அப்பீல் பண்ணணும்னு ஒரு ஒரு குரூப் அந்த தான் இருக்காங்கல்ல, இந்த இவங்க ஜால்ரா, இந்த கருணாநிதிக்கு சமாதி வாங்கணும், இந்த வில்சன் இந்த குரூப்பெல்லாம் இருக்குல்ல, ஒன்றுமே தெரியாது இந்த வில்சனுக்கெல்லாம். அப்போ சாதாரண ஆளாக இருந்தால் அரசியல் முத்திரை குட்டுனோடனே அவங்க எல்லாம் பெரிய ஆள் இது பண்ணிவிட்டு அவங்க இதை போய் உடனே நாங்கள் அப்பீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சுப்ரீம் சுப்ரீம் இவங்க உச்ச நீதிமன்றத்தில் இது உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி பெஞ்சிலே போய் கேட்டிருக்காங்க. பயமுறுத்துவாங்க, இவனுக்கு எதிராக ஒரு ச ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டா ஒரு பத்து வக்கீல் போய் அவங்கள பயமுறுத்துவாங்க, நான் அப்பீல் பண்ணோம் எனக்கு டைம் கொடு அப்படின்னா பயந்துருவாங்களாம். எதுக்குடா இந்த ரவுடி கூட்டத்தோட இதுக்குனால தான் நீதிபதிகள் உங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ரவுடிகளின் கூட்டம் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் ரொம்ப நாளாக. உடனே ஒரு த இது வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு குரூப் போவான், அங்கே போய் கத்துவான், இது பண்ணுவான். அதான் சொல்கிறாருல்ல உங்களுக்கு வில்சனு மைக் ஆஃப் பண்ணிட்டாங்களாம் ஜட்ஜு, பெரிய புங்க வானத்துலேருந்து குதிச்சவங்க மைக் ஆஃப் பண்ணிட்டாங்களாம். மைக்கு ஜட்ஜுக்கு வச்சுருக்கிறது, அவங்க பேசும்போதோ தீர்ப்பு சொல்லும் போதோ மைக் ஆன் பண்ணுறதும் ஆஃப் பண்ணுறதும் அவங்க இஷ்டம். இவங்க லாடு மா வானத்துலேருந்து குதிச்சுட்டாங்க. இவர் பேசும்போது அவங்க மைக் ஆஃப் பண்ணக்கூடாதான். எப்படி பழைய நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்க. யார் யார்கிட்ட வெங்கடபதிட்டெல்லாம் எப்படி ஜூனியராக இருந்தீங்க, எல்லா கதையும் வெளியில் தெரிஞ்சால் அப்போ உங்கள் இது தெரியும். இப்படியா? அதாவது அரசியல் தனியாக இருக்கணும், நீதித்துறை தனியாக இருக்கணும். வழக்கறிஞர்கள் அரசாங்க இதில் பதவியில் இருந்தாலும் நீதித்துறையை மதிக்கணும், நீதிபதிகளை மதிக்க மதிக்கணும். அவன் தான் உண்மையான வழக்கறிஞர். இல்லைன்னா நீங்கள்லாம் வழக்கறிஞருக்கே லாயக்கு இல்லை. நீதித்துறைக்குரிய மரியாதையை கொடுக்கணும்ல. இதுக்காகத்தான் அந்த நீதிபதிகள் மேலெல்லாம் இது புகார் கொடுக்கறது கொடுக்கறது எதுவும் இப்போ நடக்காது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான், போங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போங்க, நாக்க பிடுங்குற மாதிரி திருப்பி தீர்ப்பு கொடுப்பான். இனிமேல் உங்கள் வாலாட்ட முடியாது. நீங்கள் ஃபோட்டோவே போடக்கூடாது, தகுதி இல்லை அதுக்கு. நீங்கள் தகுதி உள்ளவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல. காமராஜர் திட்டம்னு ஏதாச்சும் போட்டானாயா காங்கிரஸ் பீரியடில்? ஏன் காந்தி திட்டம்னே போடல. க ஒன்று ஒன்று கருணாநிதிக்கெல்லாம் அருகதை இருக்கா? காந்தி திட்டம்னே போடலையா எவனும், நேதாஜி திட்டம்னு போடல. அவங்களாம் அவங்க நாட்டுக்கு உயிரை கொடுத்தவங்க. உங்களுக்கெல்லாம் என்ன அருகதை இருக்குது? கருணாநிதி இது, ஸ்டாலின் இதுன்னு எந்த தியாகத்தை செஞ்சீங்க? எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தனித்து நின்னீங்க?
போட்டுக்கிட்டு அண்ணா இருந்திருந்தாரு அறிஞர் அண்ணா, ஏதாச்சும் ஒரு திட்டத்துக்கு அவர் ரெண்டரை வருஷம் ஆட்சியில் இருந்தார், தன்னுடைய பேரை வச்சாரா? அண்ணா வச்சாரா? நல்லா இருந்தது அண்ணா இருக்கிறவரை. உங்கள் அப்பா என்னைக்கு திமுகவுக்கு தலைமை தாங்கினார் அன்னைக்கு தான் குட்டிச்சவரானது நாடு. உங்கள் அப்பா வந்த உடனே சென்னையில் கே கே நகர், கலைஞர் கருணாநிதி நகர்னு அவர் பேர்லேயே நகரை வச்சு அதில் தான் பிள்ளையார் சொல்லி போட்டார். எம்ஜிஆர் அவர் பேரையே எதுக்கு வச்சுருந்தாரா சொல்லுங்க. அதனால் ஜெயலலிதா வச்சால் அம்மான்னு வச்சுக்கிட்டாங்க, அம்மா உணவகம், அம்மா மருந்தகம்னு. அவங்களா அம்மா அம்மானா அவங்க தான் அப்படின்னு ஒரு இதில் இது பண்ணிக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் அப்படி இல்லை. stalin சர்வாதிகாரியின் பெயர், நேதாஜியை கொன்ற சர்வாதிகாரியின் பெயர். அதை பார்த்தாலே, அந்த பேரை கேட்டாலே நேதாஜியின் பக்தர்களுக்குன்னா வெறி வரும் stalin அப்படிங்கிறது. அந்த நல்ல பேர் அது. எதுக்கு உங்களுக்கு வந்து சர்ச் பார்க் பள்ளியில் சீட்டு கொடுக்கல ஸ்கூலில்? நான் stalin பேரை காட்டணுன்னு உங்களுக்கு அட்மிஷன் இல்லைன்னு சொன்னான்ல, நாட்டுப்பற்று உள்ளவர் சர்ச் பார்க்கில் இருந்தாங்க. அதனால் உயர் நீதிமன்றத்தின் இந்த நீதிபதி நீ தீர்ப்பை நாங்கள் கைகூப்பி வரவேற்கிறோம். இந்த அநியாயத்துக்கும் அக்கிரமத்திற்கும் இவர்கள் செய்து கொண்டிருந்த அயோக்கியத்தனத்துக்கும் முடிவு வந்திருக்கு. அதில் இந்த ஓடிபி அதையும் சொல்லணும்ல. ஓடிபி அதில் பெரிய மோசடி. stalin எல்லாட்டையும் போய் ஓடிபி வாங்க சொன்னார். அது எனக்கு நல்லா தெரியும். இந்த ஓடிபி வாங்குகிற திமுககாரன் என்ன பண்ணுவான், மறுபடியும் போய் ஒரு ஓடிபின்னு வாங்கி பேங்க்கில் இருக்கிற பணத்தை திருடிடுவான். அதுக்காகத்தான் எல்லாட்டையும் சொன்னால் ஓடிபி கொடுக்காதீங்கன்னு. பொண்ணுங்கிட்டெல்லாம் போய் மொபைல் நம்பர் கேட்குறான். எல்லாம் ரவுடி பயலுங்க. பொண்ணுங்கிட்ட மொபைல் நம்பரை வாங்கிட்டு ஓடிபி அனுப்புகிறேன்ட்டு இந்த பக்கம் வந்து பொண்ணுங்களுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் கொடுப்பான். அதனால் சொல்கிறேன், பெண்கள் யாருமே திமுக ரவுடிகளுக்கு வீட்டுக்கு தேடி வரும் திமுக ரவுடிகள்கிட்ட உங்கள் மொபைல் நம்பரை கொடுக்காதீங்க, ஓடிபியே கொடுக்காதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால தான் மெட்ராஸ் சென்னை உயர்நீதிமன்றம் ஓடிபி வாங்கக்கூடாது, அது சொந்த தகவல் அப்படிங்கிறத இது பண்ணியிருக்காங்க. யாரும் மொபைல் நம்பரே கொடுக்காதீங்க இந்த திமுக ரவுடிகளிடம், யார்கிட்டையுமே கொடுக்காதீங்க. அரசியல் கட்சி இவங்க யார் வந்தாலும் கொடுக்காதீங்க அப்படின்னும். இப்போ ஓடிபியில் முப்பது லட்சம் பேர் மெம்பர்ஸ் வந்துட்டானா. இவங்க வந்து ஒரு கோடி பேருன்னு புருடா விட்டாங்க திமுககாரங்க. இப்போ முப்பது லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்களாம் ஒரு வாரத்தில். அப்போ ஸ்டாலினுக்கு சந்தேகம் வந்துருச்சு, நம்ம வந்து ஃப்ராடு புத்தலாட்டம்லாம் பயங்கரமாக பண்ணுற ஆள், செத்தவன் ஓட்டெல்லாம் போடுற ஆள், ஊர் விட்டு ஊர் போனவனெல்லாம் போ ஓட்டை போடுற ஆளுங்க நம்ம. அதனால் நம்ம ஆளுங்க போய் இவன் மொபைல் ஃபோனை வாங்கி முப்பது லட்சம் உறுப்பினரை சேர்த்துட்டேன்னு சொல்கிறான்னா இது உண்மையானு பார்க்கணும். ஆனால் நம்ம ஃப்ராட்தனம் பண்ணுறது தானே நம்ம தொண்டனம் பண்ணுவான்னு சொல்லி திரும்பி உங்கள் டீம் வச்சுருக்காங்கல்ல, ஒரு டீம் வச்சுருக்காங்க.
முந்நூறு நானூறு பேர் வேலைக்கு வச்சு ஊரில் கொள்ளையடித்த பணத்தை வச்சு தான் சபரீசன் வச்சுருக்காருல்ல பெண்ணுன்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம் முப்பது லட்சம் பேரில். ஏங்க நீங்கள் ஓடிபி கொடுத்துருக்கீங்க, நீங்கள் திமுக உறுப்பினர் ஆக சம்மதித்தாங்களா? அவங்க சொன்னாங்க, நாங்கள் சம்மதிக்கவே இல்லை, அவங்களா ஓடிபி நாங்கள் மொபைல் நம்பரை கேட்டாங்க கொடுத்தோம், அவங்களா எங்களை மெம்பர் ஆக்கிட்டாங்க, எங்களுக்கு இது சம்மதமே இல்லைன்னு முப்பது லட்சம் பேரில் தொண்ணூறு சதவீதம் பேர் எங்களுக்கு திமுக உறுப்பினராக சம்மதம் இல்லை, நாங்கள் சம்மதமும் கொடுக்கல, அவங்களா எங்கள் ஃபோனை வாங்கி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதிர்ச்சி ஆகிட்டாராம் ஸ்டாலின். டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் ஸ்டாலினுக்கு. வந்தது மோசமான நோய், டென்ஷன் ஆகக்கூடாது. ரொம்ப டென்ஷன் ஆனால் அவ்வளோதான், ஒரு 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 நிமிஷம்தான் அது அந்த நோயுடையது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன். உங்கள் ஆளுங்க பண்ண ஃப்ராடு பூரா இப்போ வெளியில் வந்துச்சு, ஓடிபி ஃப்ராடு. இப்போ ஸ்டாலின் முப்பது லட்சம் உறுப்பினரை க சேர்த்தேன்னு சொன்னது பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சமாச்சும் அரசியல் அறிவு இருக்கு வேணாமா உங்களுக்கு? ஸ்டாலின் ஒரு பூத்தில் ஆயிரம் பேர் இருப்பான், எல்லாரும் உன் கட்சியில் உறுப்பினர் ஆயிடுவானா? நடுநிலை ஆளுன்னு எத்தனை பேர் இருப்பான்? தொள்ளாயிரம் பேர் இருக்கான்னா அதிமுகவில் இருப்பான், bjp யில் இருப்பான், பாட்டாளி மக்கள் கட்சி இருப்பான், விசிகேயில் இருப்பான், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கட்சியில் உறுப்பினராக இருப்பான். அவன் எல்லாம் வந்துக்கிட்டு உங்கள் கட்சியில் எப்படி உறுப்பினராக முடியும்? நடுநிலைமைத்தன்மை ஆஃபீஸ்க்கு போகிறவங்க இருப்பான், அரசு அவன்லாம் உங்கள் கட்சியில் சேருவானா? என்ன என்ன லாஜிக்? எல்லாத்தையும் ஒரு வார்டுக்கு வந்து இத்தனை பேரை முப்பது பெர்சன்ட்டை ஆக்கணுமா? முந்நூறு பேரை ஒரு வார்டுக்கு ம் நடக்கிற காரியமா? உங்களுக்கு தான் சிந்திக்கிறது இல்லை. அவன் திமுக பார்த்தான், ரவுடி பசங்க. சரி, தலைவர் கேட்குறாரு, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, போவோம். ஒவ்வொருத்தன் நம்பரையாக வாங்கி, அதில் சில நம்பர்லாம் போலி நம்பர் அவங்க வாங்கி கொடுத்ததில் வெட்ட வெளிச்சமாக இருக்குது. என்றைக்கும் சூழ்ச்சி வென்றதாக சரித்திரம் இல்லை, கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதனால் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கும் மிக்க நன்றி. ஓடிபியை கொடுத்துட்டு ரொம்ப பேர் எங்களுக்கு விருப்பமே இல்லை, உங்கள் கட்சியில் உறுப்பினராக வற்புறுத்தி வாங்கினாங்கிற உண்மையை சொல்லி ஸ்டாலின் அவர்களின் முகத்திரையை கிழித்ததற்கும் நன்றி.